Very good day students. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முழுமை பெறா பதிவேட்டிலிருந்து நிலை அறிக்கையை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ நிலை அறிக்கை குறிப்பிட்ட நாளுக்கான சொத்துக்களோடையும் பொருட்களோடையும் இருப்பு நிலையை காமிக்கிறது தான் இந்த நிலை அறிக்கை. இப்போ வந்துட்டு என்னது இருப்பு என்ன காமிக்கும்? முதலை தான் நம்மளுக்கு காமிக்கும். முதல் வந்து என்னது? ஒரு நிறுவனத்தோட தொடக்க முதலையோ அல்லது இறுதி முதலையோ வந்து நம்மளுக்கு வந்து இந்த நிலை அறிக்கை என்னது நிலை அறிக்கை. இது வந்து இருப்பு நிலை குறிப்பு மட்டுமே இருக்கும். ஏன்னா இந்த சொத்துக்கள் வந்து வலது பக்கமும் பொறுப்புகள் இடது பக்கமும் நம்ம சமன்பாட்டுல வந்துட்டு இருக்கும். அதை பார்த்தோம்னா நம்ம எப்படி இருக்கும்? இருப்பு நிலை மட்டுமே இருக்கும், இருப்பு நிலை குறிப்பு மட்டுமே இருக்கும். ஆனா இது வந்து இருப்பு நிலை குறிப்பு கிடையாது, நிலை அறிக்கை. ஓகே, அப்ப இது முழுமை பெறா நிலை அறிக்கை. இருப்பு நிலை குறிப்புல நம்ம என்ன பண்ணுவோம்? சமன்பாடோட நம்ம ஒரு ஃபார்மட்டோட போடுவோம். ஆனா இது வந்து நிறுவனத்தோட பதிவுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களோட நினைவுகளை வச்சுதான் இந்த வந்து பதிவாங்க. சில வந்துட்டு ஆவணங்களாகவும் இருக்கும், ஆவணங்களை வச்சும் பதிவாங்க. இல்லைன்னா நினைவுகள்ல இருக்க நடவடிக்கை வந்து பதியறதுதான் இந்த நிலை அறிக்கை. அடுத்து வந்து என்னது, இதோட சமன்பாடை வந்து பார்ப்போம் வாங்க. மேல இப்ப இதான் என்னது நிலை அறிக்கையோட படிவம். இது என்ன மேல கொடுத்துருக்கணும்? மேல வந்து இப்ப ஏன்னு ஒரு பர்சன் வச்சிருந்தோம்னா, இப்ப ஏ என்பவரின் ஏடுகளில் உனக்குள்ள ஒரு டேட்டு போட்டு நாளைய நிலை அறிக்கை அப்படின்னு டைட்டில் வந்து நம்ம கொடுக்கணும்ப்பா. இது எப்படி இருக்கு? இருப்பு நிலை குறிப்பு மட்டுமே இருக்குதா? ஆனா வந்துட்டு என்னது, இது இருப்பு நிலை குறிப்பு இல்ல. ஓகேவா? பொறுப்புகள்னா நம்ம என்னது ஏற்கனவே நம்ம வந்து படிச்சிருக்கோம். இப்போ பொறுப்புகள்னா என்னன்னா, ஒரு நிறுவனம் வந்து செலுத்த வேண்டிய எல்லாமே வந்து என்னது பொறுப்புகள். இப்போ ஒரு நிறுவனம் வந்து என்னது கடன் வாங்கியிருக்கு. இப்போ கடன் வாங்கினதை திருப்பி கொடுக்க கொடுக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு தானே. அது மட்டும் செலுத்த வேண்டிய எல்லாமே என்னது அவங்களுக்கு பொறுப்புகள். இப்போ ஒரு நிறுவனம் கடன் வாங்கிருச்சுன்னா அந்த நிறுவனம் வந்து கடன் செலுத்த வேண்டியது அவங்களோட பொறுப்புகள். அது மட்டும் உள்ள எல்லாமே செலுத்த வேண்டிய எல்லாமே என்னது பொறுப்புகள் வரும். ஓகேயா? இப்போ பொறுப்புகள் இங்க என்ன கொடுக்கணும்? ருபீஸ் வந்து போட்டுறணும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சொத்துக்கள். சொத்துக்கள் ருபீஸ் சிம்பிள் போட்டுறணும். இப்ப பற்பல கடனீந்தோர். இப்ப கடன் ஈந்தோர்னா யாரு? இந்த நிறுவனத்துக்கு கடன் கொடுத்தவங்க. ஓகேயா? கடன் கொடுத்தவங்களை தான் என்ன சொல்றோம்? கடன் நீந்தோர் அப்படின்னு சொல்றோம். இது வந்து பொறுப்புகள். செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு. மாற்றுச்சீட்டுனா நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஓகே, அது வந்து என்னது நம்மளுக்கு ஒரு பொறுப்பு. கொடுபட வேண்டிய செலவுகள். இப்ப கொடுபட வேண்டிய கொடுக்க வேண்டியது என்னது? நம்மளோட பொறுப்பு. வங்கி மேல்வரை பற்று அப்படின்னா என்னன்னா, ஒரு வங்கி பணம் இருக்கிறதோட அதிகமா எடுத்துட்டோம்னா அதுதான் என்னது வங்கி மேல்வரை பற்று. ஓகே, அடுத்து முதல் வந்து இங்க ஆன்சர் ஆகும்ப்பா. அடுத்து என்னது சொத்துக்கள். சொத்துக்கள் என்னது? கை ரொக்கம். நம்ம கையில வச்சிருக்க ரொக்கம் நம்மளுக்கு சொத்து. வங்கியில இருக்க ரொக்கம் அதுவும் நம்மளுக்கு சொத்து. பற்பல கடனாளிகள். இங்க என்ன பார்த்தோம்? கடன் ஈந்தோர். கடன் ஈந்தோர்னா நம்மளுக்கு யாரோ ஒருத்தவங்க கடன் கொடுத்துருக்காங்க. ஓகேயா, அதான் கடன் ஈந்தோர். பற்பல கடனாளிகள்னா நம்ம இன்னொருத்தருக்கு யாருக்கோ கடன் கொடுத்துருக்கோம், அது நம்மளுக்கு வர வேண்டியது. ஓகேயா, அப்ப அது என்னது? நம்மளுக்கு சொத்துக்கள். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. இப்ப என்னது? இது நம்ம பெற வேண்டியது, இது நம்மளுக்கு ஒரு சொத்து. சரக்கு இருப்பு. அடுத்து சரக்கு இருப்பு என்னது? நம்மளுக்கு ஒரு சொத்து. முன்கூட்டியே செலுத்திய செலவுகள், முன்னாடியே செலுத்திட்டோம்னா நம்மளுக்கு என்னது? அது சொத்து. அடுத்து என்னது? நிலை சொத்துக்கள். அது வந்து என்னது? சொத்துக்கள்ல வருது. ஓகே, அப்ப இதான் இதோட படிவம். நிலை அறிக்கையோட முழுமை பெறா பதிவேட்டுல நிலை அறிக்கையோட படிவம். இது மட்டும்தான் நம்ம என்ன என்ன பண்ணணும்? நம்ம ஃபர்தரா நம்ம கணக்கை போடணும். நாங்க அடுத்து நெக்ஸ்ட் கணக்கு எப்படி போடலாம்னு பார்ப்போம். இதுதான் என்னது? நிலை அறிக்கையோட கணக்கு. வாங்க, இது வந்து என்னது? பயிற்சி கணக்கு, ஆறாவது கணக்குப்பா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் முப்பத்தி ஒண்ணு அன்று தாமஸ் என்பவரின் ஏடுகளிலிருந்து பெறப்பட்ட இருப்புகள் பின்வருமாறு. ஓகேவா, விவரம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? பற்பல கடன் ஈந்தோர். இப்ப கடன் ஈந்தோர்னா என்ன சொல்லியிருக்கோம்? நம்மளுக்கு யாரோ கடன் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம என்னது திருப்பி கொடுக்கணும். திருப்பி கொடுக்க வேண்டியது என்னது? நம்மளுக்கான பொறுப்பு. அப்ப இது எந்த சைடு வரும்? பொறுப்புகள் சைடு தானே வரும். இப்ப பற்பல கடன் ஈந்தோர் ஆறு லட்சம் நம்மளுக்கு என்னது? பொறுப்பு. வாங்க, என்ன கொடுத்துருக்காங்க? டைட்டில் நம்ம என்ன போடணும்? தாமஸ் என்பவரின் ஏடுகளில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் முப்பத்தி ஒன்பது நாளைய நிலை அறிக்கை அப்படின்னு போட்டுறணும். இப்ப என்ன பண்ணணும்? பற்பல என்னது? பற்பல கடனீந்தோர் ஆறு லட்சம். இது எந்த சைடு வரும்? பொறுப்புகள் சைடு வரும். போடுவோமா? பற்பல கடனீந்தோர் ஆறு லட்சம். ஓகேவாப்பா? அடுத்து என்னது? அரைகலன். அரைகலன் எண்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. நம்ம அரைகலன் என்னது நம்மளுக்கு? இது ஒரு சொத்து. ஓகேவா? அப்ப இது எங்கிட்டு போடணும்? சொத்துக்கள் சைடு போடணும். சொத்துக்கள் சைடு அரைகலன் எண்பதாயிரம். நெக்ஸ்ட் என்னது? நிலம் மற்றும் கட்டிடம் மூணு லட்சம் கொடுத்துருக்காங்க. நிலம் மற்றும் கட்டிடம் நம்மளுக்கு என்னது? இது ஒரு சொத்து. இப்ப என்ன பண்றோம்? நம்ம சொத்துக்கள் சைடு போடுறோம். என்ன போடணும்? நிலம் மற்றும் கட்டிடம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? மூணு லட்சம்.
ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன? பற்பல கடனாளிகள். இப்ப கடன் நீந்தோர்னா என்னது? நம்மளுக்கு கடன் கொடுத்தவங்க. கடன் கடன் நீந்தோர்னா யாரு? நம்மளுக்கு கடன் கொடுத்தவங்க. பற்பல கடன் நாளிகள்னா என்னது? நம்ம இன்னொருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கோம். ஓகேயா? அதுதான் பற்பல கடனாளிகள் மூணு லட்சத்தி இருபதாயிரம். இப்ப நம்ம ஒருத்தர் கடன் கொடுத்தோம்னா அது நம்மளுக்கு திரும்பி வர வேண்டியதுதானே? ரொக்கம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணும்? திரும்பி வந்துரும். அப்ப இது வந்து என்னது? சொத்துக்கள். இப்ப சொத்துக்கள் சைடு பற்பல கடனாளிகள் மூணு லட்சத்தி இருபதாயிரம். மூணு லட்சத்தி இருபதாயிரம். அடுத்தது என்ன? செலுத்துவதற்குரிய மாற்றுச் சீட்டு. இப்ப செலுத்துவதற்குரிய செலுத்த வேண்டியதெல்லாம் நம்மளுக்கு என்னது? பொறுப்பு. ஓகேயா? அப்ப நம்ம இது என்னது? பொறுப்புகள் சைடு போடணும். எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அடுத்து என்ன இருக்கு? கை ரொக்கம். கை ரொக்கம் நம்மளுக்கு என்னது? இது சொத்து. எவ்வளவு கொடுத்துருக்காங்க? இருபதாயிரம். இப்ப இது எந்த சைடு போடணும்? சொத்துக்கள் சைடு போடணும். அடுத்தது என்ன? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு அறுபதாயிரம். பெறுதற்குனா நம்மளுக்கு பெற வேண்டியது. இது வந்து நம்மளுக்கு என்னது? இதுவும் சொத்து. ஓகேயா? அறுபதாயிரம். நெக்ஸ்ட் சரக்கிருப்பு. சரக்கிருப்பு நம்மள என்னது? சொத்து.
எவ்வளோ போட்டிருக்காங்க? ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம். ஓகேவாப்பா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த சைடு அதிகமாக வருதுன்னு பார்க்கணும். ஓகேயா? முதல் வந்துட்டு ப்ளஸ் பண்ணோம்னா நம்ம எவ்வளோ வருது? டென் லேக். ஓகேவா? இப்போ பற்பல கண்ணாடிகள் ஆறு லட்சம், செலுத்துவதற்குரிய மாற்றுச்சீட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம். இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் வருது. ஓகேவா? இப்போ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது? பத்து லட்சத்துல இருந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் மைனஸ் பண்ணா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். ஓகேவா? இந்த ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான் நம்மளுக்கு என்னது? முதல். இது என்னது? இருப்பு கட்டும் தொகை. இப்ப என்ன வந்தது? பத்து லட்சம் இந்த சைடு வந்தது. இப்ப புரியுதாப்பா? இதை நிலை அறிக்கை. இது வந்து என்னது? முழுமை பெறா பதிவேடுல இருந்து நிலை அறிக்கை. ஓகேவா? Thanks for வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா.